Hello, இன்னிலேருந்து இப்போ Karthigai Deepam வரப்போகிறது இல்லையா, அதனால் ஒரு 3 நாள் அதுக்கு நம்ம நைவேத்தியெல்லாம் பண்ண வேண்டிய அந்த பட்சணங்கள், பொரி உருண்டை, அதாவது அதிரசம், அப்பம், முப்பப்பம் அதெல்லாம் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். அந்த மாவுலேயே நம்ம எப்படி அப்பம் வாக்கலான்னு காட்ட போகிறேன். சில ராத்துல அப்பம் வாப்பா, சில ராத்துல அதிரசமும் பண்ணுவா. அதனால் இது ரெண்டுமே நான் இன்னைக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான சாமான்லாம் சொல்கிறேன் பாருங்க. பச்சரிசி, நம்ம ஆற்றுல சமைக்கிற பச்சரிசி தான் நான் எடுத்துன்னு இருக்கேன் இன்னைக்கு. மாவரிசியும் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசியும் எடுத்துக்கலாம். பச்சரிசி ஆனால் நன்னா வரும். வெல்லம், ஏலக்காய் பொடி, ஜலம், அவ்வளோதான் இதுக்கு தேவையான. இப்போ இதால ஒரு கப்பும் இந்த கால் கப்பால ஒரு அரிசியும் நான் அதை வந்து ஊற வச்சிருக்கேன். இது ஒரு 5 மணி நேரமா ஊறுறது, காலம்பரையே நான் ஊற வச்சாச்சு. இதை நல்லா ஊற ஊற நல்லா இருக்கும், மாவு காணும். பொதுவா அதிரசத்துக்கு என்ன மெஷர்மெண்ட்னா, இப்போ நம்ம எந்த ஒரு கப்போ எதுல எடுத்தாலும் ஒரு கப் அரிசினா அதுல 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கணும், அரை கப்பு தண்ணி எடுத்துக்கணும். இதுதான் இதனோட ரேஷியோ. நீங்க எதுல ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ இதே கிலோ கணக்குல பண்ண போறேன்னா 1 கிலோவுக்கு அரிசினா 3/4 கிலோ வெல்லம், அதுதான் ரேஷியோ. இப்போ இந்த ஊறின அரிசியை நான் இதை வடிதட்டில் போட்டு நான் காய கூட வைக்க மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்தோம்னா அதே இதுவாயிடும் நல்லா. அதுக்கப்புறம் இதை நான் மாவு அரைப்பேன். மாவு அரைக்கும் போது காட்டுறேன், இல்லை அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு வடிதட்டி அதில் போட்டு நல்லா இப்படி பரத்தி வச்சுட்டா 5 நிமிஷம் அப்படியே காஞ்சிரும். அந்த ஜலமெல்லாம் வற்றி கொஞ்சம் உதிர் உதிராக இருக்கும் பாருங்க. அப்போ அரைக்கலாம். இது அப்படியே தான் நான் வைக்க போகிறேன் ஒரு 5 நிமிஷம். கொஞ்சம் சாச்சா மாதிரி இப்படி இப்படி வச்சோம்னா அந்த ஜலமெல்லாம் ஒட்டை வந்துடும். இதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு வடிச்சு. இப்போ நான் இதை ஜாரில் போட்டு அரைக்கிறேன். இந்த கப்பியை இதுலேயே கொட்டுக்கலாம். இந்த மீதி இருக்கிற அரிசியும் இதில் போட்டு விட்றேன். இப்போ பாருங்க, அரைச்சி சலிச்ச மாவு இது. இப்போ பாருங்க, அளந்து வச்ச வெல்லத்தை இதில் போட்டுன்ட்டேன். இப்போ இதில் ஒரு மெஷர்மெண்ட் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கேன். அதனால இதுக்கு இந்த அரை தண்ணி விடணும். அப்புறம் அப்பத்துக்காக வேண்டி இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரிசி போட்டிருக்கேன் இல்லையா, இது ஒரு அரை தண்ணி, அவ்வளவுதான் போதும் தண்ணி. இது கரையை விட்டு வடிகட்டின்றுலாம். பாகு வெல்லத்துல பண்ணுங்க, கடையில கேட்டா தருவான் இல்லையா பாகு வெல்லம், அதுல பண்ணுங்க. இப்ப பாருங்க, இந்த வெள்ளம் எல்லாம் கரைஞ்சு கொடுத்தா இதை வடிகட்டிடலாம் ஃபர்ஸ்ட்.
சும்மா ஏதோ கொஞ்சம் இருக்கு மண்ணெல்லாம். இதை அலம்பிட்டு வரேன், போடுவோம் மறுபடியும். இந்த வெள்ளை பாகை எடுத்து இதுலேயே வெள்ளை தண்ணி அதில் விட்டுடுவோம். இப்போ இது பாகாகணும். சும்மா ஒரு முறை கலக்கி விட்டா போதும். சும்மா கலக்கின்னு இருந்தா சீக்கிரம் பாகு வராது. இப்போ இந்த பாகு பதத்தை பார்ப்போம். இது பார்த்தீங்களா, இதான் இந்த தக்காளி பதம்ன்றது. தொய்ய தொய்ய இருக்கும். அப்படியே அவ்வளோதான். இந்த பாகு பதம் இது போதும். இதுக்கு அடுப்பை அணைச்சுட்டேன் நான். அணைச்சுட்டு இதில் வந்து இது ஏலக்காய் பொடி அது போட்டாச்சு. சொட்டு நல்லெண்ணெய் ஷைனிங்காக இருக்கும். அப்புறம் நெய் கொஞ்சம் அதை விட்டு உண்ணாக்க வாசனையாக இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த மாவுல இதை விட்டு கலக்க வேண்டியதுதான். கொஞ்சம்னா மாவை எடுத்து வச்சுப்போம். சப்போஸ் நீத்து போனால் ஏதாவது பயம், அதனால கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் இல்லை இந்த மாவை போட்டாலும் சரியாயிடும். இப்போ இப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. இதை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது அப்படியே ஊறட்டும்னு விட்டுடலாம், வந்துடும். அப்படி இல்லைன்னா இதை வந்து நாளைக்கு கூட இதை தட்டிக்கலாம். நான் இதை சாயந்தரத்துக்கு மேலே தான் தட்டலான் இருக்கேன். இப்போ இது மத்தியானம் 1 மணி ஆகுது. சாயந்தரம் ஒரு 2 ஸ்பூன் மறுபடியும் வந்துருங்க. குட்டி குட்டி ஸ்பூனால 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டேன். பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது ரெடி ஆகிடுத்து. இது வந்து அப்படியே மூடி வச்சிருப்பேன். இது அப்புறம் நான் தட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் அடுத்து இந்த அப்பத்துக்கு சொல்றேன் பாருங்க. இந்த மாவுலயே தான் நான் வந்து அப்பம் பண்ண போறேன். அதுக்கு இப்ப நம்ம சலிச்சு வச்ச குருணை பாருங்க அப்படி இருக்கு இல்லையா, இதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை என்ன பண்ண போறேன்னா கொஞ்சம் ஜலத்தை விட்டு ஊற வச்சிருவேன். மறுபடியும் இந்த கப்பிய ஊற வச்சுட்டு இதை அரைச்சுட்டு இந்த அப்பம் பண்ணும்போது எப்படி கலக்கிறேன்றதை பாருங்க. இதுவும் ஊறட்டும். இது பாருங்க, மத்தியானம் 1 மணிக்கு இந்த மாவை வந்து கிளறி வச்சோம் இல்லையா, இப்போ 8 o'clock ஆகுது. சரி, இது ஒன்றா தட்டி பார்க்கலான்னு இப்போ எடுத்திருக்கேன். இதை நன்னா பாருங்க, கொஞ்சம் இலகி தானே வச்சிருந்தோம், எப்படி இழுத்துன்றது பாருங்க நன்னா. இப்போ இதை சேர்ந்தா மாதிரி பிசையணும். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். வந்திருக்கு இப்போ பாருங்க. நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்ல பண்ணிக்கலாம்.
நான் இந்த சைஸில் தட்டலான்னு இருக்கேன். வரேன். ஃபஸ்ட்டு ஒரு 4 தட்டி பார்ப்போம். இது பாருங்க, இது வந்து பட்டர் பேப்பர். நல்லா சொட்டு எண்ணெயை விட்டுன்னு இருக்கேன். ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி தட்டிப்போம். இப்போது வானலியில் எண்ணெயை வச்சுருக்கோம் இல்லையா, மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மேலே வருது. ரொம்ப புகைய புகைய வச்சுக்க வேணாம். அதே சமயம் கொஞ்சம் காஞ்சி தான் இருக்கணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் மீடியத்தில் வச்சுக்கலாம். தானாக எழும்பி வருது பற்றில, நான் ஒன்றுமே பண்ணலை, அதே வருது. இப்போ என்ன பண்ணும், தீ மேலே, அதுக்கு மேலே பண்ணால் பொங்கி பொங்கி வரும். வா, சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அதிரசமே நல்லா எடுபட்டு வந்திருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். நல்லா காஞ்ச உடனே அவ்வளோதான், எடுத்துடலாம். எடுத்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன், ரொம்ப இல்லை, ஓரளவு ப்ரெஸ் பண்ணலாம். இது அடுத்து தட்டுறேன். சொட்டு எண்ணெயை கையில் நெய்யோ எண்ணெயோ தொட்டுக்கணும். என்ன பூரி ஆட்டமாக உப்பின்னு இருக்கு பாருங்க. நான் கொஞ்சம் மொத்தா தட்டிருக்கேன். அடுத்தது வேணா மெலிசா கூட தட்டிக்கலாம், அவாவா சௌரியம். பெருசாக வேணாலும் பெருசாக பண்ணிக்கலாம். இப்போ மூணாவது அதை ஒன்று தட்டுறேன் பாருங்க. இது கொஞ்சம் மெலிசா வேணா தட்டலாம், எப்படி வருதுன்னு பாருங்க. கொஞ்சம் முத்தா இருந்தால் தான் நல்லா இருக்கும். என்ன ரொம்ப புகையக்கூடாது. அது ரெண்டும் கொஞ்சம் முத்தா தட்டினேன் இல்லையா, இது கொஞ்சம் மெலிசா தான் தட்டியிருக்கேன் பாருங்க.
அதனால இதே மாதிரியே நான் மற்றதெல்லாம் தட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்களா, மொத்தம் ஒரு 12 அதிரசம் கிடைச்சிருக்கு. நான் எவ்வளோ மெலிசா தட்டினாலும் இந்த திக்னஸ் வந்துடுறது. இது இதை பாருங்க, சாஃப்டா இருக்கு பார்த்தீங்களா. நாளைக்கு இன்னும் கூட சாஃப்ட் ஆயிடும். இப்போ அந்த அதிரச மாவுல இது மீத்திருக்கேன். இதுல தட்டினா கூட இன்னும் ஒரு 5 வரும்னு நினைக்கிறேன், 5 வரும். பட் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாவுலயே அது அப்பத்தை வாக்கலாம்னு சொன்னேன் பாருங்க. அதனால இதை நான் நிறுத்தி வச்சுட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்ண போறேன்னா, காலம்பரம் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த கப்பியை வந்து நான் கொஞ்சம் ஜலத்தை விட்டு இப்படி ஊற வச்சுட்டு இருந்தேன். அதை வந்து இப்போ நான் வந்து மிக்சியில அரைக்க போறேன். இப்ப பாருங்க, அதை இன்னும் கொஞ்சம் ஜலத்தை விட்டு நான் அரைச்சிருக்கேன். ஆனா கொஞ்சம் கப்பி இருக்கும் இல்லையா, அதனால இதை பாருங்க, இதை வடிகட்டுறேன். இதை இப்போ நான் இதை கூழாட்டமா காய்ச்ச போறேன். நான் எதுக்காக இப்படி பண்றேன்னா, ஆக்சுவலா நம்ம இந்த மாவையே மட்ட ஜலத்தை விட்டு கரைச்சுன்ட்டு அப்பம் பாக்குற பதத்துக்கு கரைச்சுன்ட்டு அதை வாக்கலாம். அப்படி வாத்தோம்னா இந்த கல்யாணங்கள்ல விரத அப்பம்னு வைப்பா தெரியுமா, அது கொஞ்சம் கட்டையா தான் இருக்கும், அந்த மாதிரிதான் இருக்கும். நான் ஆல்ரெடி 2 அப்பம் போட்டிருக்கேன், அந்த லிங்க் தரேன், அதை பாருங்க. பட் இந்த அப்பத்தோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அப்பம் ஒவ்வொரு வகையில இருக்கும். பொதுவா அது 2 நான் பண்ணது அது வேற டேஸ்ட்டு, இப்போ இந்த அப்பமும் வேற டேஸ்டா தான் இருக்கும். நான் இதை என்ன பண்ண போறேன், சாஃப்டா பண்ணணுன்றதுக்காக அந்த கப்பியை வந்து ஊற வச்சிருந்தேன் பாருங்க, அதை நல்லா அரைச்சுட்டு வடிகட்ட கூட கட்டிட்டேன். ஏன்னா 1 2 இருக்குல்லையா, மட்டா இருக்கு இல்லையா, அதுக்காக. இப்ப பாருங்க, இதை கூழாட்டமா காய்ச்சிட்டு இது கொஞ்ச நேரம் ஆறணும். ஆறணும்னு இதை கரைச்சி அந்த கன்சிஸ்டன்சி, அப்பம் வாக்குற கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு பண்ணிட்டு அதை வாத்தோம்னா நல்லா சாஃப்டா கிடைக்கும் அப்பம். அதுக்காக தான் கொஞ்சம் மெனக்கடணும். அப்படி வேணான்றவா இதையே கரைச்சி வாத்துக்கோங்க. நான் இதெல்லாம் பண்ணுவேன் கொஞ்சம் வேலை. இது ஆறட்டும், அவ்வளவுதான். இப்போ இதை பண்ணிட்டோம் இல்லையா, இது ஆறணும், அவ்வளவுதான். இதை பாருங்க, இது நல்லா ஆறி எடுத்து அப்படி கூழ் பதமா இருக்கா. இப்போ இந்த மாவை இதுல போட்டு கலக்க போறேன். இப்போ வெல்லம் பத்தாதுன்னு தோணுனா ஒரு சின்னதா ஒரு நெல்லிக்காய் அளவு வேணா வெல்லத்தை போட்டுக்கலாம். ஏன்னா பொதுவா அப்பத்துக்கு ஈக்குவலா தானே போடுவோம் இல்லையா, அதிரசத்துக்கு முக்கால் தான் போட்டிருக்கோம். அதனால சொட்டு வெல்லம் அதுல போடலாம். தேங்காய் துருவல் இருந்தா போட்டுக்கலாம், பழம் பிடிக்கிறவா போட்டுக்கலாம்.
நான் வெறும் தேங்காய் துருவல், தேங்காவை வந்து வதக்கி போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். நெய்யில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு சின்ன கட்டி வெல்லம் போட்டிருக்கேன் நான் இதில். துளியோண்டு போட்டு இதை கரைச்சிட்டேன், போதும். இந்த கன்சிஸ்டன்சி. அப்படி இப்படி கரைக்க முடியலன்றவா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினேன்னா நல்லா ஆகிடும். இதை பாருங்க, இதில் சும்மா ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுன்ட்டு பல்லு பல்லாக இந்த தேங்காவை நறுக்கி வச்சிருவேன். இதை வதக்கிட்டு நல்லா சிவப்பாக வதக்கணும், வாசனை வர வதக்கி இந்த மாவில் போடலாம். அது அப்பத்தில் கிரன்ச்சியாக கிடைக்கும். அப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி செவப்பாக இது வறுக்கிறது வந்து புளியம்பூ மாதிரி வறுக்கிறதுன்னு சொல்லுவாள். இந்த மாவில் போட்டுடணும் நெய்யோட. அவ்வளோதான். இதை பாருங்க, ஒன்று ஊற்றிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சிம்மில் வச்சிடணும். இந்த காஞ்ச இந்த எண்ணெய் அது மேலே அப்படியே கொஞ்சம் மொண்டு ஊற்றணும். ஊற்றினா உப்பிக்கும். அதான். இதே அந்த வெறும் மாவை கரைச்சி பார்த்தா அந்த விரதாப்ப கணக்கில் தான் வரும் கட்டையா. இந்த மாதிரி கொஞ்சம் சிரம பண்ணோம். அப்படி இல்லைன்னா 2 கோதுமை மாவு போட்டுக்கோங்க, போட்டு கூட அப்படி வாத்துக்கலாம். இன்னும் 2 அப்பம் வரும், அதை வாத்துட்டு காட்டு. இல்லை, அந்த மாவுக்கு வந்து 6 அப்பம் கிடச்சிருக்கு. புளிதானே எடுத்துட்டோம். அதில் இந்த கஞ்சி காய்ச்சி ஊத்துறதால நல்ல சாஃப்ட்னஸ் எல்லாத்தையுமே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது பாருங்க, சுட சுட இருக்கு, சூப்பராக வந்துருக்கு பாருங்க. ஃபுல்லாக அப்படியே அப்படியே சொல சொலையாக இருக்கு, நல்லா இருக்கும். இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி ஊற்றினா தான் சாஃப்ட் வரும். இல்லாட்டா அந்த மாவே அப்படியே கரைச்சிவும் வாத்துக்கலாம். ஆனால் அது கட்டையாக தான் இருக்கும். இதனோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பொதுவாக அப்போன்றது ஒன்று, பட் வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். இது வந்து நல்லா தெரியும், பாகு செலுத்தி அந்த மீந்த மாவுல பண்ணதுன்றது. எல்லாரும் இந்த அதிரசத்தையும் அப்பத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.